Hello friends, welcome to Iniya Illam channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாம் என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு குட்டி இடம் இருக்கும். அதுக்கப்புறம் தான் ஹால் வரும். அந்த இடத்த தான் நான் வந்து அழகாக மாற்ற போகிறேன். ரொம்ப நாளாகவே இதை பற்றி நான் யோசிச்சுட்டே தான் இருந்தேன். ஆனால் என்னால் செய்யவே முடியல. கார்த்திகை தீபத்துக்கு தீபம் போடுறதுக்காக வீடு க்ளீன் பண்ணுறது, பூஜை அறையை க்ளீன் பண்ணுறதுன்னு வேலை இருந்துக்கிட்டே இருந்தது. இந்த ஒரு சின்ன வேலையை கூட என்னால் செய்ய முடியல. இன்றைக்கி நிறைய டைம் கிடச்சிது. நான் செய்கிற ஒரு சின்ன சின்ன வேலையெல்லாம் கூட உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துடலாம் அப்படின்னு தான் லாங் வீடியோவாகவே கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லை, அடுத்தது மார்கழி மாதம் வந்து ஆரம்பிக்க போகுது. எப்பயுமே அந்த டைமில் வந்து நிலைவாசலில் ரெண்டு பக்கமும் தீபம் ஏற்றுறது வந்து எனக்கு வந்து பிடிக்கும். எல்லாருமே செய்வாங்க. ரொம்ப அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது இந்த மார்கழி மாதத்தில். ரெண்டு பக்கமும் வாசலில் விளக்கேற்றிட்டு உள்ளே பார்க்குறப்ப கொஞ்சம் இந்த இடம் வந்து ஏதோ பிளாங்காக இருக்க மாதிரியே இருக்கும். இந்த இடத்துல ஒரு தீபம் ஏற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் வந்து இதை வந்து நான் ரெடி பண்ணேன். என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிடுங்க. நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து தான் எல்லாமே வந்து பண்ண வேண்டியிருக்கு. என்னால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சிம்பிளாக அழகாக எப்படி பண்ண முடியும் வாடகை வீட்டில் அப்படின்னு தான் இந்த மாதிரி ஸ்டிக்கர் மட்டும் நான் யூஸ் பண்ணி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட வந்து ஒரு டீப்பா சும்மாவே இருந்தது. அந்த டீப்பாவை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே கா காலியாக ஒரு அட்டை பாக்ஸ் எடுத்து ஹைட்டுக்காக அதை தான் நான் வச்சுருக்கேன். இது ரெண்டு மேலேயுமே வந்து டேபிள் கிளாத் போட்டு அழகாக ம மறைச்சிட்டேன். மறைச்சிட்டு அதுக்கு மேலே என்கிட்ட அதுக்கு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு மனை இருந்தது. அந்த மனையை சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டேன். அந்த மனை மேலே வந்து சிம்பிளாக ஒரு கோலமும் போட்டுட்டேன். அந்த காலி அட்டை பாக்ஸ் மேலே அப்படியே விநாயகரை வைக்க முடியாது, வெயிட்டாக இருக்கும் இல்லைங்களா? அதனால தான் இந்த மனை வச்சேன். நம்ம வீட்டுக்கு வரவங்களையும் மகாலட்சுமி தாயாரையும் வரவேற்கிற மாதிரி தான் இதை வந்து நான் செட் பண்ண போகிறேன். நான் எந்த இடத்த நான் வந்து விநாயகர் வந்து வச்சு அலங்காரம் பண்ண போகிறேனோ அந்த இடத்த வந்து சுத்தமாக கல் உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா தரையை சுத்தமாக தொடச்சி விட்டுட்டு தான் அதுக்கு மேலே டீப்பாலாம் வந்து ரெடி பண்ணேன். அந்த யானை ஸ்டிக்கரை வந்து நான் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப நாள் ஆகுது வாங்கி, ஆனால் ஒட்டவே முடியல. இன்றைக்கி தான் அதுக்கு டைம் கிடச்சிது. கரெக்டாக ஒட்ட வரணுமேன்னு பயந்துக்கிட்டே தான் ஒட்டினேன். ஆனால் கரெக்டாக ஒட்டிட்டேன். நம்ம நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறப்ப வந்து எப்பயுமே ஒரு கண்ணாடி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதனால தான் அந்த ஸ்டிக்கரில் வந்த ஒரு கண்ணாடியை தான் நான் வந்து இப்போ வந்து ஒட்டி வச்சுருக்கேன். எதிர்மறையான எண்ணங்களோட நம்ம வீட்டுக்குள்ளே வர்றவங்களோட மனநிலையை அது வந்து மாற்றிரும். எப்பயுமே எங்கள் வீட்டுக்குள்ளே வர்றவங்க எல்லாருமே சொல்லுவாங்க, சூப்பராக இருக்குது நிலைவாசல் வந்து ரொம்ப அழகாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்னுமே வந்து அழகாக இருக்கும். இதையெல்லாம் பார்க்குறப்ப நமக்கும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கும் அது நிறைய கிடைக்கும். அந்த கண்ணாடிக்கு மேலே நான் வச்சுருக்க தாமரைப்பூ டிசைன் வந்து க்ளேயில் தான் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். வேறு டபுள் சே சைடு டேப்பில் வந்து ஒட்டி பார்த்தேன், ஒட்டலை கீழே விழுந்துடுது. பாப்போம் இந்த க்ளேவில் வந்து நிற்கிதா அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு தான் ஒட்டி வச்சுட்டேன். அதை அதை ஒட்டி ரொம்ப நேரம் ஆச்சு. அது அப்படியே தான் நிற்கிது, பரவாயில்ல, கீழே விழலை.
அவ்வளோதான், வாலில் நான் செய்கிற டெக்கரேஷன்லாம் போதும், சிம்பிளாகவே இருக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். இப்போதைக்கு விநாயகர் மேலே அப்புறம் டீப்பா மேலெலாம் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர், ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்டு தான் வச்சுருக்கேன். டெய்லி நம்ம தோட்டத்தில் ஏதாவது ஒரு பூ பூக்கும், அதை வந்து பறித்து டெய்லி பூஜைக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். விநாயகருக்கு பக்கத்தில் இந்த பாவை விளக்கு வந்து ரெண்டையுமே வச்சுட்டேன். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த இடத்துல வந்து ஜலதீபம் ஏற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் இந்த மாதிரி விளக்கு வந்து நான் ரெடி பண்ணேன். அதுக்கு நான் வந்து ஃப்ளோட்டிங் திரி தான் வந்து பயன்படுத்திக்கிட்டேன். அழகுக்காக நம்ம வீட்டில் ஏற்றுற தீபத்துக்கெல்லாம் இந்த மாதிரி ஃப்ளோட்டிங் திரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மீஷோவில் தான் இதை வாங்கினேன். அவ்வளோதான், என் ஓரளவுக்கு வந்து எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். தீபமும் ஏற்றி வச்சுட்டேன் அந்த இடத்துல. வேலையெல்லாம் முடிச்சுட்டு சும்மா ஒரு தி வத்தி மட்டும் காமிச்சு விட்டுட்டேன். விளக்கும் ஏற்றி எப்படி இருக்குன்னு நான் வந்து பார்த்துக்கிட்டேன். சூப்பராக இருந்தது. லஞ்சு சாப்பிட்டுட்டு மதியானம் தான் இந்த வேலையெல்லாம் நான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். மூணு மணிலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு எனக்கு. நமக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ்லாம் யூஸ் பண்ணி வீட்டை அழகாக மாற்றலாம். வரப்போகிற மார்கழி மாசத்துல தான் நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாளும் விளக்கேற்றணும் அப்படின்னு இந்த இடத்த கண்டிப்பாக ரெடி பண்ணணும்னு நினச்சேன். அதேமாதிரி ரெடி பண்ணிட்டேன். இப்போதைக்கு எனக்கு ஒரு பெரிய ஆசை அப்படின்னு பார்த்தோம்னா சொந்த வீட்டுக்கு போகணும். அதை தான் நான் வந்து வேண்டிக்கிட்டு இந்த நாற்பத்தெட்டு நாளும் விளக்கு ஏற்ற போகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய Iniya Illam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.